பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் மாநகர பேருந்து மீது ஏறி ஆட்டம் போட்டு அடாவடி செய்த சம்பவம் தொடர்பாக அமைந்தகரை டிபி சத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி ஃப்ரெஷர்ஸ் டே கொண்டாடப்பட்டது. இதற்காக கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட இரண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் பூவிருந்தவல்லியிலிருந்து பிராட்வே செல்லக்கூடிய ஐம்பத்தி மூன்று எண் கொண்ட மாநகர பேருந்தில் ஏறி புதிய மாணவர்களை பேருந்தில் அழைத்துச் சென்றனர். பேருந்து கல்லூரி அருகே வந்தடைந்ததும் சாலையின் குறுக்கே பட்டாசு வெடித்து ஆட்டம் போட்டனர். தொடர்ந்து பேருந்து மீது ஏறிய மாணவர்கள் பேருந்து கூரை மீது ஆட்டம் போட்டதோடு கும்பலாக அமர்ந்து கூச்சலிட்டனர். பச்சையப்பன் கல்லூரி மாணவர்களின் அட்டகாசத்தால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மாணவர்கள் ஆட்டம் போட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.